அதே கருணாநிதி புத்தி கீழடி அகழாய்வுகளை இந்திய தொல்லியல் துறை வந்து வெளியிடலை, அதை எதிர்த்து நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண போகிறோம் அப்படின்ட்டு திமுக அறிவிச்சு இன்றைக்கு நடத்துகிறாங்க. இதை முன்னிட்டு நேற்றைக்கு விளம்பரப்படுத்துவதற்காக எல்லா கட்சிகளையும் விமர்சனம் பண்ணுவாங்கல்ல, அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை விமர்சனம் பண்ணும்போது ஒரு கார்ட்டூன் வந்து வெளியிட்டிருக்காங்க. அது அரை நிர்வாண கார்ட்டூனாக வெளியிட்டிருக்காங்க. இதற்கு முன்பு திமுகவுக்கு ஆதரவாக பேசக்கூடிய யூடியூப் சேனல்களில் கெட்ட வார்த்தைகளில் டைட்டில் வைக்கிறதா இருக்கட்டும், இங்கே இருக்கக்கூடிய தலைவர்கள் புகைப்படங்களை மாற்றி மாஃபிங் பண்ணி கார்ட்டூனாக மாற்றி மாற்றி வரைஞ்சி கேவலமாக சித்தரித்து வீடியோக்கள் வெளியிடுவாங்க. ஆனால் ஒரு ஐடி விங்கே முன்னாள் முதலமைச்சராக இருந்த அதிமுகவோட பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களை வந்து அரை நிர்வாணமாக சித்தரித்து வெளியிட்டிருக்கு. இதற்கு தொடக்கத்தில் ஏன் கருணாநிதி புத்தி அப்படின்னு சொன்னோன்னா, கருணாநிதி அவர்கள் முரசொலி ஆசிரியராக இருக்கும்போது அன்றைக்கு காமராஜர் அவர்களை விமர்சித்து அவர்களை கேவலமாக சித்தரித்து கார்ட்டூன்கள் வெளியிட்டிருப்பாங்க. அன்றைக்கு முரசொலியில் வந்த கார்ட்டூன் எப்படி இருக்கும்னா, காமராஜர் அவர்களுக்கு வந்து சேலை கட்டி அவருக்கு பூ வைத்து தோடுகள் வந்து அணியிற மாதிரி, நேரு அவர்கள் அணியிற மாதிரி வரைஞ்சி முரசொலியில் வெளியிட்டது அன்றைக்கு ஆசிரியராக இருந்த கருணாநிதி அவர்கள் தான். கோவணம் மட்டுமே கட்டி அவர் வந்து பெட்டி தூக்கிட்டு வர மாதிரியான படங்கள் வந்து வரைஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி தான் திமுகவோட தொடக்கம், அவருடைய அரசியல் தொடக்கம் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. காமராஜர் அவர்களுக்கு பிறகு MGR அவர்களையும் விமர்சனம் பண்ணாங்க. அவர் தமிழர் இல்லை அப்படிங்கிற விமர்சனமாக இருக்கட்டும், தனி மனித தாக்குதலும் அவர் மீது ஈடுபட்டிருந்தாங்க. MGRக்கு பிறகு ஜெயலலிதா அவர்களுக்கும் இதே நிலை தான் தொடர்ந்துச்சு. ஜெயலலிதா அவர்கள் குறித்து எவ்வளவு இழிவாக எவ்வளவு கேவலமாக பேச முடியுமோ அந்த மாதிரி தான் திமுகவினர் எல்லா மேடைகளுமே பேசினாங்க. இறப்புக்கு பிறகும் கூட அப்படிதான் பேசிட்டு இருக்காங்க. உதயநிதி அவர்கள் கூட ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு, டெலிட் பண்ணியிருப்பாரு, அந்த ட்வீட் கூட இருக்கு. கருணாநிதி காலம் தொட்டு ஸ்டாலின் காலம் தொட்டு udhayanidhi stalin வரைக்கும் ஜெயலலிதா அவர்களை விமர்சனம் பண்ணது கேவலமாக இழிவாக சித்தரித்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க. இவர்களுக்கு அரசியல் ரீதியாக ஒரு கேள்வி முன்வைக்கப்பட்டால் அதற்கு பதில் சொல்ல முடியாம ஒரு ஆபாசமான கார்ட்டூன்களை வெளியிடுறது, அரை நிர்வாண கார்ட்டூன்களை வெளியிடுறது. இதற்கு முன்பு விஜயகாந்த் அவர்களை எந்த அளவுக்கு விமர்சனம் பண்ணாங்க, ஊடகங்களை வச்சு எப்படி அவர் வந்து குடிகாரர் அப்படின்னு பேசுறது, அவர் வந்து அடிக்கிறார் அப்படிங்கிறத காமிக்கிறது, ஊடகங்களில் காமிச்சு தான் விஜயகாந்த் அவர்களை வீழ்த்தினாங்க. அனைத்து கட்சிகளுமே இழிவான விமர்சனம், தனி மனித தாக்குதல் தான் செஞ்சுட்டு இருக்காங்க. அப்படி எடப்பாடி பழனிசாமி அவர்களை வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த கார்ட்டூனுக்கு வந்து எல்லா கட்சிகளுமே கண்டனம் தெரிவிக்கணும் இந்த இடத்துல சொல்லிடுறேன். ஏன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தான் நடக்குது அப்படின்ட்டு மற்ற கட்சிகள்லாம் அமைதியாக இருந்தால் திமுக அடுத்தடுத்த கட்டமாக அப்படித்தான் எல்லா தலைவர்களையுமே வெளியிடுவாங்க. இதற்கு kanimozhi அவர்கள் பதில் கொடுக்கணும். இப்படி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருக்கக்கூடியவரை, ஒரு கட்சியோட தலைவராக இருக்கக்கூடியவரை வந்து அரை நிர்வாணத்தோட திமுகவோட அபிஷியல் IT wing வந்து வெளியிடுது, அதற்கு உங்களுடைய பதில் என்ன அப்படின்னு சொல்லணும். இதே மாதிரி உதயநிதி ஸ்டாலினையும் புகைப்படங்கள் இந்த மாதிரி வரைந்து இந்த மாதிரி கார்ட்டூன் வெளியிட்டு இருந்துச்சுன்னா என்ன பண்ணும் இந்த அரசு அப்படிங்கிறது நீங்க தான் பதில் சொல்லணும். kanimozhi அவர்கள் இதற்கு பதில் சொல்லணும்.